சுமதி, யாரும் வீட்டுல இல்ல போல. சரி போவோம்.
ஆ அண்ணா,
என்னம்மா எதுக்கு வர சொன்னா?
ஆ அண்ணா நான் இப்போ வாரேன், நீங்க அதுல உட்காருங்க ஒரு நிமிஷம்.
என்ன மௌலி நல்லா இருக்கியா?
ஆமா நல்லா இருக்கேன். நீங்க சிங்கப்பூருக்கா போறீங்க எப்போ?
இன்னைக்கு நைட்டு ஃப்ளைட்டு, நாளை காலையில சிங்கப்பூர் போயிடுவேன். நீயும் வரியா?
எனக்கு வர ஆசையா தான் இருக்கு, ஆனா நான் தனியா அங்க இருந்துட மாட்டேன். ஏடனுக்கு எப்போ பிறந்த நாள் வருது?
என்ன ரெண்டு மூணு நாள்ல வந்துருமே.
அண்ணா நான் இதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். என்னன்னா ஏடனுக்கு பிறந்த நாள் வருது இல்ல, அவனோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான். எங்களால் வர முடியாது. அதுக்கப்புறம் தான் தெரியும் நீங்க இன்னைக்கு சிங்கப்பூர் கிளம்புறீங்கன்னு. அதான் உங்ககிட்ட கொடுத்து விடுறோம். மௌலியும் கொஞ்சம் கிஃப்ட் தந்திருக்கா, அதான் நிறையா இருந்த மாதிரி இருக்கு. நீங்க ஃப்ளைட்ல இதை தூக்கிட்டு போலாமா? அங்க ஏதோ ஒரு கணக்கெல்லாம் சொல்லுவாங்கல்ல, நிறையா இருந்தா தூக்கிட்டு போக முடியாது அப்படின்னு.
அதெல்லாம் இல்லம்மா, தூக்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு பேக் தான் கொண்டு போறேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. அம்மா எப்போ ஃப்ளைட்டு?
நைட்டு ஒரு பன்னெண்டு மணி போல ஃப்ளைட்டு. இங்கிருந்து திருவனந்தபுரம் போனா பத்து மணிக்கு கிளம்ப ஆரம்பிக்கணும்.
ஏம்மா நம்மளும் போவோம் மாமா.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நானே போயிடுவேன். பன்னெண்டு மணி வரை வெயிட் பண்ணணும், அதெல்லாம் நல்லா இருக்காது.
அங்க எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கண்ணே.
ம் கண்டிப்பா சொல்றேன். நீங்களும் ஆனா அழகா வந்திருக்கலாம்.
வரதுக்கு தான் ஆசை இருக்கு. வேற இன்னொருக்கா ஜூலி ஃபங்க்ஷன் வந்து டிசம்பர்ல வைக்கிறாங்கல்ல, அதுக்கும் வரணும். அதனால தான் இந்த வாட்டி வர முடியல.
சரிம்மா, சரி சரி, அதுவும் கரெக்டு தான். ஆ, தம்பி எங்க?
அவங்க ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க.
சரி சரி, நீங்க அந்த பேக்கை தாங்க, நான் என்னமோ கிளம்புறேன்.
ம் பார்த்து போங்கண்ணே.
சரிம்மா, போயிட்டு வரேன்.
அம்மா எனக்கும் சிங்கப்பூர் போக ஆசையா இருக்குமா. உனக்கு மட்டும் இல்லை மௌலி, எல்லாருக்கும் ஆசையாக தான் இருக்கு. நம்ம தான் ஜூலி பெரிய ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்ல, கிறிஸ்மஸ்லாம் உடனே வந்துடும். ஆமாம், நான் டிசம்பர் சிங்கப்பூர் போவேன், ஃப்ளைட்டில் போவேன், அப்படி பறந்துடும். டேய் கிறிஸ்டோஃபர் சீக்கிரம் வாடா, நான் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கிறேன்ல.
எதுக்குடி கத்திட்டு இருக்க, என்னாச்சு?
ஜெசிகா அண்ணி எங்க?
ஆ உள்ள இருக்கா, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை, என்னன்னா நான் இப்போ ஏடன் ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு new dress, new bag, new shoe போட போகிறேன்ல, அதெல்லாம் உனக்கு காமிக்க போகிறேன். நீ பார்க்க வரியா? ஜெசிகா அன்னிக்கிட்ட சொல்லிடாத, அன்னைக்கு அது சர்ப்ரைஸாக இருக்கட்டும். நான் இப்போ உன்கிட்ட சொல்கிறேன், சரியா?
நீ போய் டேடி மம்மி கிட்ட காமி போ, எனக்கு நேரம் இல்ல.
ப்ளீஸ் கிறிஸ்டோஃபர் அப்படி சொல்லாத, வா.
சீக்கிரம் காமி.
இதுல உட்காருடா, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
என்னது, என்ன ட்ரெஸ்?
ஒன் மினிட் வெயிட் பண்ணு, நீ சரியா உட்காருடா.
எங்க பாத்தியா, இதான் என்னோட ப்ளூ கிறிஸ்டல் கவுன். எப்படி இருக்குது?
ம் நல்லா இருக்கு. இது எங்க வாங்கின?
நான் இது வாங்கலதான், ஜெசிகான்னு ஒரு டெய்லர்ட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த அக்கா தான் எனக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி தந்தாங்க. நல்லா இருக்குதா?
ரொம்ப அழகா இருக்கு. சரி, நான் அப்போ கிளம்புறேன்.
நோ இருடா, டே கிறிஸ்டோபர் உட்காரு, நான் இன்னும் நிறைய காமிக்கிறேன்.
சீக்கிரம்.
பாத்தியா, நான் அதுக்கு மேட்சா ஒரு ஹீல்ஸ் வாங்கியிருக்கிறேன்.
ஆமா, அப்படியே மேட்சா இருக்கு.
இதுவும் அந்த அக்கா தான் எனக்கு ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
அப்படி அவங்களா?
ஆமா,
ஆனா அந்த ஹீல்ஸ் ரொம்ப ஹைட்டா இருக்குல்ல.
அந்த கவுனுக்கு ஹைட்டா போட்டாதான் நல்லா இருக்கும், உனக்கு தெரியாது.
சரி, என்னமோ பண்ணு, முடிஞ்சா?
இருடா, நான் என்ன ஒன்னே ஒன்று வச்சிருக்கிறேன், எடுத்து காமிக்கிறேன். இது என்னோட ஹேண்ட்பேக், நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு. ஆனா இது மம்மிக்குள்ளதா?
நோ, இது அந்த கவுனுக்கு மேட்சா நான் போய் எடுத்தேன். இந்த கவுன், நெக்லஸ், அப்புறம் க்ரௌன் எல்லாமே நான் ப்ளூ தீம்ல எடுத்துட்டு வந்தேன். இந்த கிளிட்டர் தீம்ல இருக்குதுல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. ஹீல்ஸ்லேயே பவு டைப் இருக்குது, ஹேண்ட்பேக்லேயே பவு டைப் இருக்குது, அதனால நான் இதை எடுத்துக்கிட்டேன்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஏங்க, ஐயோ அண்ணி வராங்க, கிறிஸ்டோபர் சொல்லிடாத. என்ன ஆச்சுங்க, ஜூலியா அவ்வளோ ஸ்பீடா ஓடுறா? Christopher no.
அது உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும்னு சொல்லி என்கிட்ட பேசிட்டு இருந்தாதான்.
அப்படியா, என்ன சர்ப்ரைஸ் அது? அண்ணி, நீங்க ஏடன் பர்த்டே ஓடு பாருங்க, ஓகேவா? அப்படியா?
ஜெசிகா, ஏடன் என்ன பண்றான்?
அவன் அத்தை கூட விளையாடிட்டு இருக்கிறான். இப்போ மாமா உங்களை கூப்பிட்டாங்க.
அப்படியா? டேடியா?
ம் ஆமா. அண்ணி, உங்களுக்கும் ஹீல்ஸ் எதுவும் மேட்சா வேணும்னா நீங்க அந்த டெய்லர் அக்கா கிட்டே கொடுங்க, அவங்க ரெடி பண்ணி தராங்க. அப்படி அவங்களே பண்ணி தந்துடுவாங்களா? நீ அவங்க தான் கொடுத்துருக்கிறியா? ஆஹா, நான் அது சொல்லவே மாட்டேன், சர்ப்ரைஸ்.
டேடி கூப்பிட்டீங்களா? ஆமாடா. ஜெசிகா அப்போ எப்போ ஃப்ளைட்டா? இந்தியா டைம்ல டுவெல் ஓ கிளாக் ஃப்ளைட்டு. இங்க நாளைக்கு மார்னிங் வந்து சேருவாங்க. ஓ அப்படியா? டாக்ஸி எதுவும் புக் பண்ணாத, நீயே நேரா போய் கூட்டிட்டு வந்துரு. ஆ ஓகே டேடி, நானும் அப்படிதான் நினைச்சிருந்தேன்.
எங்க ரிட்டன் கிஃப்ட் பத்தி மாமா கிட்ட கேட்டு பாருங்களேன்.
ஆ டேடி, ரிட்டன் கிஃப்ட் எங்க கிடைக்கும்? எங்க ஆர்டர் கொடுக்கலாம், எதுவும் தெரியுமா? ரிட்டன் கிஃப்ட்னா ஃபங்க்ஷன் போயிட்டு வரவங்களுக்குலாம் பேக்ல ஒன்று கொடுப்பாங்க, அதான்? ஆமா அதே தான்.
மாமா, ரிட்டன் கிஃப்ட்ல கொஞ்சம் இது சின்ன பசங்களோட பர்த்டேங்கிறனால அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதான் டாய்ஸ்லாம் இங்கே இருக்கும் டிஃப்ரெண்டா.
ம் அப்படின்னா நீ ஸ்டேஜ் நம்ம ஒரு இடத்துல கொடுத்துருந்தோம் தெரியுமா, அதே ஸ்ட்ரீட்ல எண்ட்ல ஒரு கடை இருக்கும், அவங்க கிட்ட கேட்டா தெரியும் பாத்துக்க. அப்படியா? சரி டாடி, நாங்க அப்போ இப்பவுமே கிளம்பி கேட்க போகட்டா? ஏன்னா டைம் இல்லைல்ல. ஆமாடா, இப்பவுமே போய் கேட்டு பாருங்க. நம்ம காரை எடுத்துட்டு போ. ம் ஓகே டாடி. ஜெசிகா வாரியா?
ம் வாரேங்க மாமா, போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா, பார்த்து போங்க.
மாமா சொன்ன கடை இவ்வளோ சின்னதாக இருக்கு.
இது ஹோல்சேல் கடைன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி இருக்கு. நீ கேட்ட மாதிரி பிங்க் கலர்ல இருக்கு பாரு இந்த டாய்ஸ்லாம். இது ஓகேவா? ஒரு பேக்ல போட்டு கொடுத்துடலாம்.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியல. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவோமே. இது சாதாரண டெடி பியர் தானே.
டிஃப்ரெண்டாவா? டிஃப்ரெண்டானா ஒரு கிட்டி ஷாப் இருக்கு, கிட்டி டால் ஓகேவா?
கிட்டி டால் ஓகே தான், ஆனால் அது கேர்ள் பேபிக்கு தானே கொடுப்பாங்க.
கேர்ள் பேபிக்கு தான் நீ பிங்க் கலர்ல கேட்குறாள்ல. ம் சரி இருக்கட்டும், நம்ம அங்கே போய் விசாரிச்சு பார்க்கலாம், நல்லா இருந்தா வாங்கலாம்.
ம் ஓகேங்க, அப்போ நம்ம அங்கேயே போகலாம். இந்த கடை ஃபுல்லாகவே கிட்டி தீமில் இருக்கு.
ஆமா, இங்க எல்லாமே இப்படிதான் இருக்கும். இதை வச்சுட்டு தான் நான் சொன்னேன், ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க வந்தேன்.
அப்படியா? அப்போங்க டிஃப்ரெண்ட்டாக எதுவும் கிடைக்கும்னு நினைக்கேன், பார்க்கலாம். ஆனால் ஒரு தௌசண்ட் ஆர்டர் எடுப்பாங்களான்னு தெரியலையே.
கேட்டு பார்ப்போம்.
抱歉，顾客太多，不能让您进来，请稍等，等他们都走了之后，他会打电话给您。
没什么，我们只是在等待。
அவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்க?
உள்ள நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்களாம், இடம் இல்லையா, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் சொல்றோம்னு சொல்லிட்டு போறாங்க. நான் சரி பரவாயில்ல இருக்கட்டும்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? அப்போ நிறைய பேர் வருவாங்கன்னு நினைக்கேன், அதான் இங்கே இடம் இல்லை.
நம்ம வேணா அந்த கடையை சுத்தி பார்க்கலாமா? வரியா?
ஆ சுற்றி பார்க்கலாம் வாங்க.
这周有你的位置吗？
ம் ஓகே. வரியா? உள்ள இடம் இருக்கான், கூப்பிடுறாங்க.
ஆ வாங்க.
先生，您在找什么？
Jessica என்ன வேணும், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு கேக்குறாங்க.
நீங்கள் சொல்லுங்கள், ஒரு தௌசண்ட் ஆர்டருக்கு ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ண முடியுமான்னு முதல்ல கேட்டு பார்ப்போம். அவங்க ஆமான்னு சொன்னால் நம்ம அதுக்கப்புறம் என்ன டாய்னு முடிவு பண்ணலாம்.
我们需要一份礼物，不是那种可以送给一千人的礼物。
先生，我可以为您做。您期待什么样的礼物？
Jessica என்ன மாதிரி டாய் வேணும்?
ஏதோ மாடல் இருக்கான்னு கேட்டு பாருங்களா, வித்தியாசமாக டாய் வேணும்னு.
我们需要一个有点不同的玩具。
刚把所有玩具都买完，昨天又收到一个新玩具，虽然有点不寻常，但我对那张照片念念不忘。我们太喜欢收到的这个模型了。
என்னங்க சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல.
என்னன்னா எல்லா டாயும் தீர்ந்து போயிட்டான். நேத்து ஒரு புதுசா ஒரு டாய் வந்திருக்கு, அதோட போட்டோ தான் பின்னாடி இருக்கான். மாடல் அதே மாதிரி செஞ்சு தந்ததுக்கு அப்புறம் காமிப்பாங்களாம்.
சரி நம்ம அப்போ அதை பார்த்து சொல்லலாம். எங்கே இருக்கா?
இரு நான் கேட்டு சொல்றேன்.
我们需要那个模型，它在哪里？
我在身后寻找你。
Jessica வா.
ஓ, இதுதான் அந்த புது டாயா? இந்த டாய் என்ன பண்ணும் கேட்டு சொல்லுங்களா.
இரு கேக்குறேன்.
这位母亲的做法有什么特别之处吗？
论你在这上面写什么，妈妈，她都会像你一样，她会做所有的事情，从吃芝麻薄饼到跳舞。
இது டாக்கிங் டா மாதிரி நினைக்கிறேன். நம்மள என்னது எழுதி வச்சாலும் அதே மாதிரி ஆட் பண்ணுமா. ரைட்டுனா அது எழுதி காமிக்குமா, டான்ஸ்னா ஆடி காமிக்குமா, பாட்டு பாடுமா, சாப்பிட்டு காமிக்குமா, தூங்கி காமிக்குமா, அப்படி இருக்குமா.
அப்படியா? அப்போ அந்த குதிரை எதுக்கு இருக்கு?
那你要怎么处理里面的马呢？
现在，如果我们在文本中写下跑步，马就会跑过来并感到兴奋。
அதுவும் அதே மாதிரி தான். ரன்னிங்னு எழுதுனா குதிரை ஓடுமா.
எங்க இது ரொம்ப அழகா இருக்கு, நம்ம இதுவே கொடுக்கலாம். ஒரு டாய் எவ்வளோ ரேட்டுன்னு கேளுங்களேன்.
一个娃娃多少钱？
一千。
எவ்வளோ ரூபாவா?
ஒரு டாய் ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாவா? நம்ம தான் ஆயிரம் டாய்ஸ் கொடுக்கணும்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, உனக்கு பிடிச்சிருக்கலாம், நம்ம இதே கொடுத்துடலாம். நான் அவங்ககிட்ட சொல்லிட்டு வரேன், நீ கார்ல ஏறு. நம்ம.
ம் ஓகேங்க. எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு. அப்பா நாளைக்கு வராங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கணும். இப்போ ஃப்ளைட் ஏறி இருப்பாங்களே, ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடில் அப்ளக்கிட்டு இருக்காம்ல, அப்ளக்கிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.